Welcome Tamil stocks friends. July 15 செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோவில் ஆந்தம் பயோ சயின்சஸ் IPO பற்றிய முழு விவரம், ஐபிஓ அப்ளை பண்ணலாமா அல்லது வேண்டாமா, நிறுவன லாப நஷ்டம் மற்றும் ஜூலை 14 கிரே மார்க்கெட் பிரீமியம், நிறுவனத்துடைய பாசிட்டிவ் அப்புறம் நெகட்டிவ் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஆந்தம் பயோ சயின்சஸ் நிறுவனம் 2006ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு. பெங்களூரில் அமைந்துள்ள ஒரு ஒப்பந்த ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் உற்பத்தி அமைப்பாக இருக்கிறாங்க. CDMO, contract development and manufacturing organisation. நிறுவனத்தில் 1000க்கும் மேற்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறாங்க. நிறுவனம் வந்து ப்ரோபயாட்டிக்குகள், என்சைம்ஸ், நொதிகள், பெப்டிடஸ், ஊட்டச்சத்து பொருட்கள், அனலாக்ஸ், பயோமில்லர் போன்றவற்றை உற்பத்தி செய்கிறாங்க. மார்ச் 31, 2025 நிலவரப்படி இவர்களிடம் 1000த்திலிருந்து 1500 உலகளாவிய சிஆர்ஓக்கள் இருக்கிறாங்க. சிஆர்ஓக்கள்னால் என்ன அர்த்தம்னா கான்ட்ராக்ட் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், ஒப்பந்த ஆராய்ச்சி அமைப்புகள் என்பது இதன் பொருள். அத்துடன் மருந்து நிறுவனங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் மற்றும் உள்பிரிவுகள் ஆகியவற்றில் பல்வேறு வகையான பங்கேற்பாளர்களாக உள்ளனர். நிறுவனம் வந்து நிறுவனத்தோட நிர்வாக அதிகாரிகள் பார்க்கலாம். அஜய் பரத்வாஜ், இசான் பரத்வாஜ், கணேஷ் சாம்பசிவம் மற்றும் ரவீந்திர சந்திரப்பன் ஆகியோரால் வழிநடத்தப்படுகிறது. நிறுவன உற்பத்தி விவரம்: தற்சமயம் இந்தியாவில் ரெண்டு உற்பத்தி ஆலைகள் கர்நாடகாவில் செயல்பட்டு வருகின்றன. வருடாந்திர திறன் 270 கிலோ லிட்டர் மற்றும் நொதித்தல் திறன் 142 கிலோ லிட்டர் ஆகும். கர்நாடகாவில் மூன்றாவது ஆலை தற்சமயம் கட்டுமானத்தில் உள்ளது. 2025க்குள்ளே அதுவும் செயல்பட தொடங்கும்னு நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. உலகளாவிய மருத்துவத்துறை பார்த்தோம்னா 2025லேருந்து 2029க்குள்ள 6.4% வருடாந்திர வளர்ச்சி விகிதத்தில் வந்து சிஏஜிஆர், அதாவது காம்பவுண்ட் ஆனுவல் குரோத் ரேட்டு, ஆராய்ச்சி ஆண்டுக்கு ஆண்டாண்டு வளர்ச்சி விகிதம் வந்து இருக்கும், சராசரி ஆண்டு வளர்ச்சி விகிதம் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. எதிர்கால இவங்களோட நிறுவன வளர்ச்சிக்கு காரணம் அதிகரித்து வரும் முதியோர் மக்கள் தொகை, நாள்பட்ட நோய்கள், உட்கார்ந்தே வேலை செய்யும் பழக்கம் போன்றவைகளாக சொல்கிறாங்க. அப்புறம் நிறுவன அபாயங்களை பார்ப்போம். 2025 நிதியாண்டில் அவர்களின் வருவாயில் 81% இருந்த சிஆர்டிஎம்ஓ சேவைகளுக்கான தேவையில் கணிசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. வாடிக்கையாளர்களின் வணிகங்கள் அல்லது செயல்படும் துறைகளில் ஏதேனும் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட்டால் அது இவங்க நிறுவனத்தோட செயல்பாடுகளை நல்லா பாதிக்கும். ஐபிஓ விவரம் பார்ப்போம். இது ஒரு OFS, offer for sale. IPO மற்றும் ஓஎஃப்எஸ் விளக்கத்தை வந்து பார்ப்போம். ஐபிஓ இனிஷியல் பப்ளிக் ஆஃபர், நிறுவனம் நிதி திரட்டுவதற்கான ஒரு வழி. ஆனால் ஓஎஃப்எஸ் என்றால் ஆரம்பகால முதலீட்டாளர்கள், முன்னாள் பங்குதாரர்கள் தங்கள் பங்குகளை பொதுமக்களிடம் விற்பனை செய்வதை பற்றியது. இதில் நிறுவனம் எந்த மூலதனத்தையும் பெறாததை குறிக்குது. இதில் வந்து 50% பங்குகளை வந்து கியூஐபிக்கு ஒதுக்குறாங்க, குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ்க்கு ஒதுக்குறாங்க.
15% நிறுவனம் அல்லாத என்ஐஐ நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்களுக்காக ஒதுக்குறாங்க. அப்புறம் வந்து 35% சில்லறை முதலீட்டாளர்களுக்கு ஒதுக்கப்படுது. மொத்தம் 8.25 கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகள் வந்து தகுதியான ஊழியர்களுக்காக கொடுக்க போகிறாங்க. ஐபிஓ விண்ணப்பங்கள் வந்து விண்ணப்பிக்க ஜூலை 14, 15, 16 3 நாட்கள் விண்ணப்பிக்கலாம். நேற்று 14 முதல் நாள் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி 15 ரெண்டாம் நாள், நாளை ஒரு நாள் இருக்குது. 3 நாளைக்கு விண்ணப்பிக்கலாம். ஐபிஓவில் மட்டும் கிடைத்ததா இல்லையா என்று ஜூலை 17 அன்னைக்கு நமக்கு தெரிஞ்சிடும். ஜூலை 18 ஐபிஓவில் பங்கு கிடைக்காதவர்களுக்கு வந்து பணம் அவங்க வங்கி கணக்கில் செலுத்தப்படும், அதாவது ரீஃபண்டு. ஜூலை 21 சந்தையில் பட்டியலிடப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் ஜூலை 21 பட்டியலிடப்பட்ட அன்னைக்கே வந்து பங்கை விற்கலாம் அல்லது வாங்கலாம். ப்ரைஸ் பேண்டு பார்க்கலாம். விலைப்பட்டியல்: குறைந்தபட்ச விலை 540 ரூபா, அதிகபட்ச விலை 570 ரூபா. 570 ரூபா கணக்குப்படி ஒரு லாட்டு வந்து 26 ஷேரு. மொத்த தொகை 26 இன்ட்டு 570, 14,820 ரூபா வருது. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ஒரு லாட்டிலேருந்து 13 லாட்டு வரை விண்ணப்பிக்கலாம். ஒரு லாட்டு 14,820னா 13 லாட்டு 1,92,660 வரும். செபியோட ரூல்ஸ் படி ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் 2 லட்ச ரூபா வரைக்கும் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். எனவே 13 லாட்டு வரை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். 13 லாட்டில் உள்ள மொத்த பங்குகளோட எண்ணிக்கை 338ஆக இருக்குது. இந்த நிறுவனத்தை என்எஸ்இ மற்றும் பிஎஸ்இ ரெண்டுலேயுமே பட்டியலிடப்பட போகிறாங்க. ஜூலை 14 நேற்றைய கிரே மார்க்கெட் நிலவரத்தை பார்ப்போம். நேற்று நிலவரப்படி கிரே மார்க்கெட் பிரீமியம் 109 ரூபாயாக இருக்குது. கிரே மார்க்கெட் என்றால் என்னன்னு நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதியவர்களுக்காக இந்த நிறுவனத்தை வந்து 109 ரூபாய் அதிகமாக கொடுத்து வாங்க தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறலாம். இதுதான் இதோட அர்த்தம். ஐபிஓ அதிகபட்ச விலை வந்து 570 ரூபான்னு சொன்னால் 109 ரூபா பிரீமியத்தில் இப்போ இருக்குது. மொத்தம் 679 ரூபாயா இருக்குது இதோட மதிப்பு. ஜூலை 14 நேற்றைய நிலவரப்படி பங்கு வந்து 10% பிரீமியத்தில் இருக்கிறதா புரிஞ்சுக்கலாம். இந்த நிறுவனத்தில் வந்து லிஸ்டிங் கெயினுக்காக நம்ம இதை வாங்கலாம். சிறந்த நிறுவனமாக இருக்குது. எதிர்காலத்தில் நீண்ட கால முதலீட்டுக்கும் நம்ம வச்சுக்கிறலாம். முதல் நாள் கிரே மார்க்கெட் பிரீமியம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் அது மாதிரி ஐபிஓ பண்ணி ஒரு வேளை கிடைக்காம போனவங்க வருத்தப்பட வேண்டியதில்லை. கிடைக்காம போகிறவங்களுக்கு திரும்ப ஒரு மாதம் 2 மாதத்தில் கொஞ்சம் விலை கணிசமாக இறங்கும். அப்போ நம்ம மறுபடியும் வாங்கிக்கிட்டு நீண்ட கால முதலீட்டுக்காக இதை வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் நீண்ட காலத்துக்கு வச்சுக்கிறது தான் நல்லது. அப்புறம் வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. ஆதரவு தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி.